வணக்கம் தோழர்களே. tamilaga vetri kalagam தாங்க தமிழ்நாடே அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போற இடம், வர்ற இடம், நிக்கிற இடம், உட்கார்ற இடம் எல்லாத்துலயும் கொடிய புடிச்சு ஆட்டி அடி வாங்கிட்டு ஓடுதுங்க இந்த தவெக கும்பல். நேத்து ஒரு வீடியோ வைரல் ஆச்சுங்க. அதுல தியேட்டர்ல, நீ தியேட்டருக்கு எதுக்கு போற, படம் பார்க்க தானே போற, தியேட்டர்ல போய் கொடிய ஆட்டி ஓவரா சீன் போட்டு அங்க இருக்கிற அஜித் ரசிகர்கள்ட்ட அடி வாங்கிட்டு ஓடி இருக்காப்புல ஒரு தம்பி. அது நேத்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா விவாதம் நடக்குது, ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதம். விவாதத்துல மாற்று கருத்து வரும். ஆனா அங்க போய் நின்னுட்டு கீழே உட்கார்ந்து இருக்கிற ரசிக பெருமக்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், ரசிகர்கள், அவங்கெல்லாம் எந்திரிச்சு கலாட்டா பண்ணி பயங்கரமா அது பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் நாம் தமிழர்ல சாட்டை துரைமுருகன் ஒரு பையன் இருப்பார்ல, போட்டு அடிச்சிருக்கிறாப்ல, அங்கேயும் அடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. போற வார இடத்தெல்லாம் அடி. அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்கானுங்க இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தம்பிகள். தற்கூரின்னு சொன்ன கோபம் பொத்துட்டு வருது. என்ன நடந்துட்டு இருக்குங்க? யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாங்க, அது இவங்க அவங்கலாம் இல்ல, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், கொள்கையை அறிவிக்கலாம், தன் கட்சியினரை தொண்டர்களை அரசியல் படுத்தலாம், மக்கள் ஏத்துக்கிட்டா அதிகாரத்திற்கு வரலாம். அதுல விஜய் என்ன அஜித் என்ன யார் வேணாலும் வரலாம், அவங்களுக்கெல்லாம் உரிமை உண்டு, இந்த நாட்டினுடைய குடிமக்கள், அதனால அவங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா, தலைவருக்கும் அரசியல் தெரியல, தொண்டைங்களுக்கும் அரசியல் தெரியல, தலைவருக்கும் கொள்கை என்னன்னு தெரியல, தொண்டைங்களுக்கும் கொள்கைன்னா என்னன்னு தெரியல, தலைவருக்கும் சமூக நீதி பற்றி புரிதல் இல்ல, தொண்டைங்களுக்கும் சமூக நீதி பற்றி புரியுது புரிதல் இல்ல. இந்த கும்பல் சேர்ந்துகிட்டு ஒன்றரை வருஷம் ஆட்சி கட்சியை ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றதுதான் நமக்கு இடிக்குது. இதாவது பரவாயில்லங்க, கொஞ்சம் கொஞ்சமா தத்தி தவறி மேல எந்திரிச்சு வாங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்படியா இருப்பீங்க? நேத்து நான் ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு போஸ்ட் பார்த்தேங்க, பக்தர்கள் அமைதி காக்கவும், ஒரு கோயில் சுவர்ல எழுதி போட்டிருக்கு, பக்தர்கள் அமைதி காக்கவும். இது பக்தர்களுக்கு இல்ல, மேல இருக்கிற படத்தை பார்த்தா காது வழியா புகை வந்துரும் சாமி கும்புறவங்களுக்கு எல்லாம். மேல விஜய் நிக்கிறாரு, அவர் கீழே வந்து கையை காமிச்சு இப்படி அவரை தொடுறதுக்கு கையை நீட்டிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். இத போட்டு பக்தர்கள் அமைதி காக்கும்னா என்ன அர்த்தம்? விஜய் கடவுளாயிட்டாரு, அவர்கள் ரசிகர்கள்லாம் பக்தர்கள் ஆயிட்டாங்க. கொஞ்சோன்னு சுயமரியாதை இருக்கிறவங்க யாராவது இதை போடுவாங்களா? பெரியாரை, அம்பேத்கரை, காமராஜரை வழிகாட்டியாக வைத்திருக்கிற யாராவது இந்த வேலையை பார்ப்பாங்களா? பாருங்களேன்.
இதாவது பரவாயில்லைங்க, தற்கூரிகள்னு சொன்ன உடனே நம்ம அண்ணனுக்கு சுல்லுன்னு கோவம் வந்துச்சு. விஜய் அண்ணாவுக்கு மேடையில ஏறி நின்னாரு, எங்களை பார்த்து தற்கூரின்னு சொல்லிட்டீங்களே, என்னங்க நீங்க, இவங்கெல்லாம் ஆச்சரியக்குறி அப்படின்னாரு. உண்மைதாங்க, எனக்கே ஆச்சரியக்குறியாதான் இருந்துச்சு. அடிப்படையில அரசியல் தெரியாம இருக்கிறது கூட மன்னிச்சிடலாம். பாண்டிச்சேரி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்றவன மன்னிப்பியா? அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நேத்து ஒருத்தர் ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல என்ன சொல்றாருன்னா, பாண்டிச்சேரியில இவங்க தாவேக்காரவங்க பேரணி போறதுக்கும் கூட்டம் நடத்துறதுக்கும் அனுமதி கேட்டிருக்காங்க. அது மறுக்கப்பட்டிருக்கோ அல்லது அங்க ஆள் இல்லையோ, ஏன்னா இப்ப வெள்ளத்துல கிடக்குறதுனால அவங்க மறுத்திருக்கலாம். உடனே இவங்க எந்திரிச்சு பாருங்க, திமுக பயந்துருச்சு, மிரண்டுருச்சு, கதறிடுச்சு, பதறிடுச்சுன்னு போட்டானுங்க. அதுல ஒரு தம்பி விளக்கமா போட்டிருக்காப்ல, பாண்டிச்சேரி என்ன இலங்கையிலயா இருக்கு? இல்ல, இந்தியாவிலதான் இருக்கு. பாண்டிச்சேரி இலங்கையில இல்ல, கரெக்டா சொல்லிவிட்டாப்ல. உங்க ஸ்டாலின் அங்கிள் தாண்டா அங்கேயும் முதலமைச்சர், எங்கேயோ இடிக்குதே. ஸ்டாலின் அங்கிள் தமிழ்நாட்டுக்கு தான் முதலமைச்சர், அல்லது ஸ்டாலின் அப்பா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், தோழர் ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம்பா. எனக்கு என்ன கவலைன்னா, பாண்டிச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், அது தனிச்சு ஒரு ஸ்டேட்டு, பக்கத்துல இருக்கிற மாநிலம்னு தெரியல. இவன் தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இது எனக்கு உண்மையிலே ஆச்சரியம் என்னன்னா, இது பேசிக்லும் பேசிக்கான ஒரு செய்தி. பாண்டிச்சேரி பக்கத்து மாநிலம் தெரியாதுன்னு இருக்க மாட்டான், அது கூட இந்த பசங்களுக்கு தெரியல. அப்ப என்ன கேக்குறாரு, பாண்டிச்சேரியிலையும் முதலமைச்சரா இருக்கிறது உங்க அங்கிள் தானடா, அப்புறம் என்ன எங்களுக்கு அனுமதி தரல, எங்களை பார்த்து பயந்துட்டாரா அப்படின்னு கேட்டிருக்காப்ல ஒரு தம்பி. அவர் பேர் விஜயகுமார், கோவை. பாருங்களேன், உங்களுக்கு எல்லாம் தலை சுத்துதுல, எனக்குமே அதை பார்த்தோன்னே தலை சுத்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி பேசியிருந்தாப்ல, பேட்டி கொடுத்திருந்தாப்ல. அந்த பேட்டி கொடுக்கும்போது கோபம் கொப்பளிக்க பேட்டி கொடுத்தாரு. அவரும் தவெக தம்பி தான். அவர் என்ன சொன்னாருன்னா, முதலமைச்சர் என்னங்க நாடு நாடா போய் முதலீடுகளை எல்லாம் ஈர்க்கிறாரு, முதலீடுகளை எல்லாம் கொண்டு வராரு, நிறுவனங்களை எல்லாம் கொண்டு வர்றாரு. அந்த நிறுவனத்தை கொண்டு போய் ஒசூர்ல வைக்கலாமா? எதுக்குங்க பக்கத்து மாநிலத்துல வைக்கிறதுக்கு எதுக்குங்க இவர் போறாருன்னு கேக்குறாரு. இவங்க ஒசூரை பக்கத்து மாநிலம்னு நினைச்சிட்டாங்க. அது தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதியில இருக்கிற ஒரு சின்ன ஊரு. எனக்கு புரியவே இல்லைங்க. பாண்டிச்சேரிய தமிழ்நாடுன்னு நினைக்கிறான், தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒசூரை பக்கத்துல இருக்கிற கர்நாடக ஸ்டேட்ல இருக்குன்னு நினைக்கிறான். இந்த பயல்களுக்கு மேப்பு கூட ஒழுங்கா தெரியல, தமிழ்நாட்டுல இருக்கிற மாவட்டங்கள் ஒழுங்கா தெரியல, தமிழ்நாட்டுல இருக்கிற ஊர்கள் ஒழுங்கா தெரியல. இந்த பேசிக் தகவலையாவது சொல்லி கொடுங்க மிஸ்டர் விஜய். அப்புறம் நாங்க தக்குரின்னு சொன்னோம்னா கோவப்படுறீங்க. ஏன்னா அதை விட மோசமான வார்த்தை இல்ல. அடையாளமற்று திரிகிற ஒரு கூட்டத்தை அதை விட ஒரு மோசமான வார்த்தையில் சொல்ல முடியாது. நீங்க இந்த குழந்தைங்களை என்ன பண்ணுவீங்க?
நீங்க இவங்களை திருத்தணும்ல, இவங்களை அரசியல் படுத்தணும்ல, இவங்களை கொள்கைப்படுத்தணும்ல, இவங்களை சமூக நீதிப்படுத்தணும்ல. எதுவுமே செய்யாம உங்களுக்கு tvk tvk விஜயே கடவுளே அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் தேவைப்படுகிறது. அந்த கூட்டம் தற்கொலையா இருக்கு. அதை நாங்க சுட்டி காட்டுறோம். ஆனா உங்களுக்கு கோபம் வருது. ஏன்? ஏன்னா அப்படி கூட்டத்தினாலதான் நீங்க தலைவரா இருக்க முடியும். எனவே நீங்க கோவப்படுறீங்க. நேத்து உறுப்பினர் கார்டு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப எல்லா ஊருக்கும் தலைவர்கள் வர முடியாது, அது கஷ்டம்தான். அது விஜயா இருந்தாலும் சரிதான், எந்த கட்சி தலைவரா இருந்தாலும் உறுப்பினர் பதிவு போடுறதுக்கு தலைவர்கள் வரமாட்டாங்க. நாங்களுமே எங்க இயக்கத்துல எங்க கட்சியில நாங்க சார்ந்து இருக்கிற அமைப்புகள்ல உறுப்பினர் பதிவு நாங்க தான் போடுவோம், தலைவர்கள் எல்லாம் வந்து போட மாட்டாங்க. அப்ப விஜய் கட்சிக்காரங்க ஒரு உறுப்பினர் பதிவு போட்டு கையில கொடுக்கலாம். ஆனா இந்த கும்பல் என்ன பண்ணுதுன்னா, விஜயோடைய கட் அவுட்டை செஞ்சு கொண்டு வந்து நடு மேடையில வச்சு விஜய்கிட்டே வாங்குற மாதிரி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் அவசியமே இல்லாத அரசியல். இந்த பசங்களுக்கு யார் சொல்லி கொடுப்பா? இந்த ரசிகர் மன்ற குரூப்புக்கு யார் கத்து கொடுப்பா? ரொம்ப வேதனையா இருக்குங்க பாக்குறதுக்கு. இந்த குழந்தைங்க அரசியலே இல்லாம போறாங்களேன்ற கவலை வருது நமக்கு. பாருங்களேன். இதுக்கு இடையில தனியார் தொலைக்காட்சியில எல்லா கட்சி சார்ந்த அரசியல் பிரமுகர்களை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அவங்க அவங்க கட்சி, அவங்க அவங்க கருத்து, மாற்று கட்சியில நாம நினைக்கிற எதிர்கருத்து, இதையெல்லாம் பேசுறாங்க. இது வழக்கம்தான். அப்படி பேசும்போது எதிர்கருத்து சொல்றத முதல்ல காதுல வாங்கிட்டு அதுக்கு எதிராக கருத்து சொல்லணும். ஏய் நாங்க அப்படி இல்லை, ஏன்னா அடிச்சு ஆடணும், அடிச்சு ஓட விடலாம் கருத்துல. அதுதான் உண்மையான அரசியல். இதுல ஒரு கூட்டம் ஏற்கனவே பதறும். எந்த டிவி விவாதமா இருந்தாலும் ஒரு கருத்தரங்கமா உட்கார வச்சு விவாதம் பண்ணாலும் பாஜக கும்பல் பதறுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாயிண்டே இருக்காது, தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு வசதி வாய்ப்புமே இருக்காது. அதனால அவங்க கதறுவாங்க, கீழே நின்னுக்கிட்டு சண்டை போடுவாங்க, மேடையில நின்னுக்கிட்டே சண்டை போடுவாங்க பேச வந்தவங்களே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அர்ஜுன் சம்பத் அண்ணா மதிவதனி கிட்ட போய் சண்டை போட்டதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. கீழே நின்னு சண்டை போடுவாங்க. இதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. நாம என்ன செஞ்சோம்னா, அவங்க அரசியலே அப்படி காட்டாங்க அந்த அரசியல் தான் அப்படின்னு நம்ம நம்பணும். தவெக தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு கட்சி. அந்த பசங்க எப்படி இருக்கணும் கத்துக்க வேணாமா? அந்த பசங்க போய் மேடை கீழே நின்னுக்கிட்டு ஏய் எங்களை எப்படி நீங்க கேட்க போச்சு டாய் அப்படின்னு பயங்கரமா சத்தாயிக்கிறாங்க. இதுவா அரசியல்? உங்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறான்ல, உங்க சார்பா ஒருத்தர் போய் மேடையில உட்கார்ந்துருக்காருல, அந்த உங்க சார்பா உட்கார்ந்துருக்கா லயோலோ மணி பேச மாட்டாரா? அது பதில் சொல்லுவார்ல, கருத்து சொல்லுவார்ல, இல்ல சீட்டுல எழுதி கொடுத்து விடு கருத்து இருந்துச்சுன்னா. தேவையில்லாம வந்துட்டு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இது யாருக்கு தப்பா போயிரும்? உங்களுடைய அரசியல் தான் தற்கொலைத்தனம்னு கேலி பண்ணும் தமிழ்நாடு. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, போட்டு மேல இருக்கிற கும்பெல்லாம் போட்டு அடிச்சு காலி பண்ணி முந்தா நாள் பூரா இதுதான் வைரலுங்க. சும்மாவே இந்த குரூப் வைரல் ஆகிட்டு தான் இருக்கு. யார்ட்டையாவது அடி வாங்கிட்டு எங்கேயாவது கீழே விழுந்து எங்கேயாவது மேல விழுந்து எங்கேயாவது அடி வாங்கிட்டு தான் இருக்கு. கடைசியில போய் ஒரு கருத்தியெல்லாம் பேசணும் அப்படின்ற ஒரு இடத்துலயும் போய் அடி வாங்கிட்டு வந்து நிக்குதுங்க. பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, இதுதான் சொல்றோம் படிங்கடா தம்பிங்களா, பேப்பராவது படின்றோம். நேத்து செங்கோட்டையன் அண்ணா எவ்வளோ பெரிய தலைவர், ஐம்பது வருஷம் பெரிய பெரிய தலைவர்களோட அரசியல் இருந்தவர், ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்தவர். நேத்து அவருடைய பகுதியில மக்களை சந்திக்க போறாரு. போனா இந்த பசங்க திருந்தவே இல்லைங்க. முன்னாடி போய் டம்முன்னு டூ வீலர்ல விழுந்துட்டான் ஒருத்தன், பயங்கர அடி. இது எதையுமே காதுல வாங்காம சைட்ல நின்னுட்டு கைய கைய ஆட்டி டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்திட்டு கிடக்குறானுங்க. இப்ப நீங்க யாரை உருவாக்குறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? டிவிகேன்றத தவிர வேற என்ன தெரியும் அந்த பசங்களுக்கு? அப்ப அந்த பசங்களை முட்டாள்களா அறிவற்றவர்களா நீங்க வச்சிருக்கணும் விரும்புறீங்களா? அதுதான் உங்களுக்கு வசதியா இருக்கா? நீங்க தலைவரா இருக்கிறதுக்கு சரியா இருக்கா? அங்க முன்னாடி போய் விழுந்து கிடக்குறாங்க பைக்ல, தூக்க ஆள் இல்ல. பாருங்க வீடியோவை,
தமிழகத்தின் வெற்றி கழகமாக இருக்கின்ற என் அன்புள்ளவர்.
பாத்தீங்கல்ல, அடிபட்டு கிடக்குறாங்க பைக்ல, தூக்க ஆள் இல்ல, டிவி டிவிக்கேன்னு கத்துறான். பாவம் அவரு ஒரு மாதிரி ஒரு அரைப்பாடி லாரியில ஏறி ஒரு சேரை போட்டு ஏறி அவர்கிட்ட கை கொடுக்க ஐம்பது பேர் முன்னாடி வரான். உண்மையிலேங்க எனக்கே ஆச்சரியம் என்னன்னா, செங்கோட்டையன் அண்ணாவை போன மாசம் வரைக்கும் யாருக்கும் அடையாளம் தெரியாது. ஆனா டிவிகே பசங்க பாரு உசுர கொடுக்குறானுங்க. ஆனா சொல்றேன், இந்த பசங்களை அரசியல் படுத்துங்க. நீங்க அரசியல ஜெயிக்கணும்னா இவன் அரசியலாகாம ஜெயிக்க முடியாது. அதை நீங்க செய்யுங்க. உசுர கொடுக்குற ஒரு கூட்டத்தை முட்டாளாவே வச்சுட்டு இருக்காதீங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு தியேட்டருக்கு போறாங்க. இப்ப நம்ம வேலை என்ன, நமக்கு பிடிச்ச ஒரு படம் வந்துருச்சுன்னா போய் பார்ப்போம். இல்ல நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ இருந்தாருன்னா முத சோல கூட போய் பார்த்து கை தட்டிட்டு வருவோம். இப்படித்தானே? ஒரு கலைஞரை பாராட்டுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம், மரியாதை கொடுக்கறதுன்றது நல்ல விஷயம். ஸோ தேட்டருக்கு போகலாம், கத்தலாம், விசில் அடிக்கலாம், அந்த சீட்டெல்லாம் கிழிச்சு அந்த களத்துல போடுவாங்களா அது போல போடலாம், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, சம்மந்தமே இல்லாம அஜித் படம் ரிலீஸ்ல போய் தவெக கொடியை தூக்கிட்டு போய் தவெக கொடியை ஆட்டுனீங்கன்னா அஜித் ரசிகர்கள் கொலை வெறியில இருப்பான் ஏற்கனவே. அந்த பயல்கிட்ட போய் நீ தவெக கொடியாட்டினா அவங்களுக்கு கடுப்பாகுமா ஆகாதா? ஈகோவை டச் பண்ணுமா இல்லையா? அப்புறம் மொத்த கூட்டத்துக்கிட்ட அடி வாங்கிட்டு வரணும்னா அதுதான் அங்க நடந்திருக்கு. ஒரு தேட்டர்ல அஜித் படம் போடுறாங்கன்னா ஒரு சின்ன பையன் போய் தவெக கொடி ஆட்டுறான், கூச்சமே பண்ணலங்க அஜித் ரசிகர்கள், போட்டு பொளந்து அடிச்சுட்டாங்க அந்த பையல. அடிச்ச பயல விலக்கி விடக்கூட ஆள் இல்லைங்க. அதான் நிலைமை, புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலயும் போய் நான் பயங்கரமான ஆளுன்னு காட்டக்கூடாது, புத்திசாலித்தனமா நடக்கணும். அங்க பார்த்தா விசில் அடிக்கிறானுங்க, அடிக்கிறத பார்த்துட்டு. அதுல நாலு பேர் வந்து கடவுளே அஜித்தேன்னு கோஷம் போடுறோம். யாரோ ஒண்ணு ரெண்டு பேர் தான் இது அசிங்கமா இல்லையா, இப்படி செய்யலாமா அப்படின்னு உள்ள பேசிக்கிறது நம்ம காதுல வந்து விழுகுது அந்த வீடியோல பாருங்களேன்.
நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசியலோ கட்சியோ கொள்கையோ ஏதாவது இருந்துட்டு போட்டோம். தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு கட்சி, நாங்க சந்தோஷமா அதை வரவேற்கிறோம். ஆனா அரசியலா இருக்கணும். அறவே காட்டுத்தனமா இருந்துட்டு நீங்க எங்க கிட்ட திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டு கூடாது. ஏங்க நீங்க தற்குறின்றீங்க? உங்க ரசிகர்கள் இப்படியே இருந்தாங்கன்னா தற்குறின்ற பட்டம் தான் உங்களுக்கும் நிலைக்கும். அதை முதல் தான் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பிள்ளைங்களை சரி பண்ணி அரசியல் படுத்துற வேலையை பாருங்க. அப்பதான் சீட்டு உங்க பக்கத்துல வரும்.